பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர் படுகொலைக்கு நீதி கேட்டு பாமக முன்னெடுத்த தொடர் போராட்டத்திற்கு வெற்றி கிடைத்திருக்கின்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே இருக்கக்கூடிய நெல்வாய் கிராமத்தைச் சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தீவிர தொண்டரான தமிழரசன் என்கின்ற வாலிபரை சாதி வெறிபிடித்து கஞ்சா போதையில் சமூக விரோதிகள் 6 பேர் கொண்ட கும்பல், அதில் விசிகாவை சேர்ந்தவர்களும் உள்ளடக்கம் ஆகியோரால் பெட்ரோல் ஊற்றி பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்ட தமிழரசன் அவர்களுக்கு நீதி கேட்டு தமிழரசன் அவர்களுடைய உடலை வாங்க மறுத்து பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த 3 நாட்களாக ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி பகுதியில தொடர் போராட்டத்தை நடத்தி வராங்க. இந்த போராட்டத்திற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் ஆதரவு அளித்திருக்கிறாங்க. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் ஆதரவு அளித்திருக்கிறாங்க. ஒரு சில சமூக விரோத கும்பலால் பயிற்றுவிக்கப்பட்டு தூண்டிவிடப்பட்டவர்களால் இந்த அநியாயம் நடக்கப்பட்டிருக்கு என்று பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அங்கு ஆதங்கத்தை வெளிப்படுத்தியதை நம்ம பல முறை பல காணொலியில பதிவும் இட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில இந்த திராவிட மாடல் அரசு இந்த செயலை கண்டித்து குற்றவாளிகளை கடுமையான சட்டத்திற்குள் தண்டிக்கப்படணும், எப்போதும் போல அவர்களை காப்பாற்ற துடிக்க கூடாது என்று பாட்டாளி மக்கள் கட்சி முழு வீரியத்தோடு தீவிரமாக போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அத்தோடு மட்டுமல்லாம பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உயிரிழந்த தமிழரசன் அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியையும் அவர் குடும்பத்தில் ஒருவருக்கு அவருடைய தம்பிக்கு அரசு பணியையும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தார். அதை வலியுறுத்தி அங்கே போராட்டமும் நடத்தப்பட்டு இருந்துச்சு. ஏனென்றால் இறந்து போன தமிழரசன் அவர்கள் தான் அந்த குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். அவருடைய உழைப்பில் தான் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவருடைய தாயும் தம்பியும் பாட்டியும் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். அப்படியாக ஒரு குடும்பத்தை தாங்கி இருந்தக்கூடிய ஒரு பொறுப்பு மிக்க ஒரு வாலிபனை சாதி வெறி பிடித்த கும்பல் கொளுத்தியதன் கொடூரத்திற்கு நீதி கேட்டுத்தான் பாமக போராட்டம் நடத்தி இருந்துச்சு. பாமகவின் தொடர் போராட்டத்தின் காரணமாக இந்த போராட்டம் மேலும் பரவினால் பதற்றம் ஏற்படும் என்கின்ற அச்சத்தின் காரணமாகவும், நீதி வழங்காவிட்டால் திமுக கூட்டணி கட்சிகள் ராணிப்பேட்டை மாவட்டம் மட்டுமல்ல தமிழ்நாடு எங்கும் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என்கின்ற அச்சத்தின் காரணமாகவும் பாமகவின் அழுத்தத்தின் காரணமாக திமுக அரசு இறந்து போன பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர், அதாவது படுகொலை செய்யப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டரின் குடும்பத்திற்கு 6 லட்சம் ரூபாய் நிவாரண நிதியையும் அவருடைய குடும்பத்திற்கு வீடு கட்டி தருவதாக உறுதியளித்தும் அவருடைய தம்பிக்கு அரசு வேலை வழங்குவதாக உறுதியளித்ததின் பேரில் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டு இன்று மாலை தமிழரசன் அவருடைய உடல் அவர் குடும்பத்தார் பெறப்பட்டு இன்னைக்கு நல்லடக்கம், அதாவது அடக்கம் செய்யப்பட இருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த போராட்டத்திற்கு நீதி கிடைத்திருப்பது என்பது அவருடைய குடும்பத்திற்கு ஒரு ஆறுதலை அடைத்திருக்கின்றது.